December seven. ஷிம்லாவில் இருந்து ஒரு குரல். அதுடன் லைன் துண்டானது. கொரிடார் முழுவதும் இருட்டு, கலங்கிய ஒளி. அங்கிருந்த காற்றே பயமாயிருந்தது. பின் பக்கத்தில் பழைய சர்வீஸ் லிஃப்ட் இன்று மட்டும் சிறிது திறந்தது. இரு தளங்களுக்கு நடுவே சிக்கியிருந்தது. அது நைட் மேனேஜர் ரஹூல். மரண பயத்தில் உறைந்த முகம். சிசிடிவியில ரஹூல் உள்ளே பார்க்கும் தருணம், திடீரென ஒரு தெரியாத சக்தி அவரை பின்புறம் இழுக்கிறது. பின் வீடியோ கருப்பாகிறது. ஆனால் ஷாஃப்டின் சுவரில் மனிதரை விட பெரிய நான்கு ஆழமான கொத்துச் சுவடுகள். அதன் பிறகு ஹோட்டல் நிரந்தரமாக மூடப்பட்டது. லிஃப்ட் ஷாஃப்டின் உள்ளே தெரியும்,
யாரோ இங்க
வீடியோ பிடித்தால் தினசரி புதுப்பிப்புக்கு சப்ஸ்கிரைப், லைக், ஷேர் அழுத்துங்கள்.
யாரோ இங்கே இருக்காங்க.